ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 464வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? மதுரிபு பதரக்ஷே மந்தபுத்தௌ மயி த்வாம் அனவதி மகிமானம் த்வத் பிரசாதாத் ஸ்துவானே மணிநிகர சமுத்தைஹி மஞ்சுநாதைஹி கவீனாம் அபரமயசி தாம்ஸ்தான் நூனம் உத்சேகவாதான். மதுரிபு பதரக்ஷே மந்தபுத்தௌ மயி த்வாம் அனவதி மகிமானம் த்வத் பிரசாதாத் ஸ்துவானே மணிநிகர சமுத்தைஹ மஞ்சுநாதைஹ கவீனாம் அபரமயசி தாம்ஸ்தான் நூனம் உத்சேகவாதான். உத்சேகவாதான்னா தூஷிக்கின்ற சொற்கள், குறை சொல்லுதல். பாருங்க இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு அர்த்தம் எப்படி இருக்கு? மது ரிபு பதரக்ஷே மதுசூதனனின் பாதரக்ஷையே, மந்த புத்தௌ மயி சிறிய ஞானஸ்தனான அடியேன், துவாம் தேவரீரின் அனவதி மகிமானாம் மகிமானம் எல்லையற்ற மகிமைகளை, துவத் பிரசாதாத்து தேவரீரின் கட்டாட்சத்தினால் ஸ்துவானே துதிக்க முயல்கிறேன். அர்த்தமானது மதுசூதனனின் பாதரட்சையே குறைந்த ஞானஸ்தனான நான் தேவரீரின் எல்லையற்ற மகிமைகளை உம்முடைய கட்டாட்சத்தினாலே துதிக்க முயல்கிறேன். இப்போ என்னாச்சு? கவீனாம் சிறந்த கவிகள், தாம் ஸ்தானு அவர்கள் எழுப்புகின்ற உத்சேகவாதானு தூஷணைகளை அவ குறை சொல்கிறான். இது என்னையா கவிதை அப்படின்னு என்னுடைய கவிதைகளை கொஞ்சம் குறைவாக மதிப்பிடுகிறார்கள். அது மாதிரி கூக்குரல் இடுகிறார்கள். அந்த கூக்குரலை மணி நிகர சமுத்தை உமது மணிகளில் இருக்கும் இரத்ன கற்களின் குவியல், அவைகளெல்லாம் எழுப்புறது ஒரு சத்தம், குவியல்கள் எழுப்பும் நூனம் மஞ்சுநாதைகி இனிய நாதத்தினாலேயே. இந்த நியூனம்ங்கிறது ஒன்லின்னு அர்த்தம் இந்த இடத்துல. அதனாலேயே மஞ்சுநாதைகி அந்த நாதத்தினாலேயே அபரமயசி அடக்குகிறீர். அவர்கள் எழுப்புகின்ற அந்த தூஷண கோஷங்களை இந்த மஞ்சுநாதம் உம்முடைய கற்களிலிருந்து வருகின்ற இனிய நாதத்தினால் அது மற்றவர்களுக்கு கேட்காமல் பார்த்து கொள்கிறீர்கள். மாஸ்க்குன்னு சொல்வார் சயின்ஸில். ஒரு சத்தத்தை மறைச்சுடுறது. அந்த மறைக்கிற காரியத்தை செய்கிறது தான் இந்த மணிகளிலிருந்து எழுகின்ற அந்த நாதம். அதான் அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரம் பார்த்துடலாமா? இந்த ஸ்லோகம். மதுரிபு பதரக்ஷே மந்தபுத்தௌ மயி த்வாம் அனவதி மகிமானம் த்வத் பிரசாதாத் ஸ்துவானே மணிநிகர சமுத்தைஹ மஞ்சுநாதைஹ கவீனாம் அபரமயசி தாம்ஸ்தான் நூனம் உத்சேகவாதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.